இங்குள்ள ஒரு சில பெய்டு ரிவ்யூவர்ஸ்களை தவிர மற்ற எல்லாருமே கூலி படத்துக்கு பாசிட்டிவாக தான் சொல்லிகிட்ருக்காங்க. அதுவும் பாலிவுட் சைடே கூலி படத்துக்கு பயங்கர பாசிட்டிவான விமர்சனங்கள்லாம் வந்துட்டுருக்கு. நம்ம சுமித் கடையில் வந்து இப்போ ஒரு அதிரடியான கூலி பட விமர்சனம் ஒன்று சொல்லியிருக்காரு. பாலிவுட் விமர்சகர் தான் அவர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, படம் ஒவ்வொரு 15 to 20 நிமிடங்களுக்கும் இடைவிடாத திருப்பங்களால் நிரம்பியுள்ளது. தனது நண்பர் ராஜசேகரின் மரணத்திற்கு பழிவாங்கவும் தனது மகள்களை பாதுகாக்கவும் தேவா எப்படி கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு செல்கிறார் என்பதை கூலி கதை சொல்கிறது. Superstar Rajinikanth ஒரு அற்புதமான நடிப்பை வழங்கியுள்ளார். அவரது தீவிரம், அதிரடி, திரை இருப்பு மற்றும் வசனம் முற்றிலும் அற்புதமானது. அவருக்கு சௌபின் சாகிர் மற்றும் நாகார்ஜுனா ஆகியோர் அற்புதமான ஆதரவை வழங்குகிறார்கள். சௌபின் வில்லனாக குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலுடன் நடித்திருக்கிறார். அவரது உயரம் குறைவாகவும் சாதாரண தோற்றத்திலும் மிகவும் ஆபத்தானவராக தோன்றுகிறார். நாகார்ஜுனா தனது கவர்ச்சிகரமான பாணியால் படத்திற்கு மகத்தான மதிப்பை சேர்க்கிறார். த்ரில் அம்சமும் மிகச்சிறந்தது. இடைவேளை பகுதி, மேன்சன் ஆக்சன் காட்சி, சௌபின் மனைவி உபேந்திராவின் சிறப்பு தோற்றம் வரும் திருப்பம், அமீர்கான் நடித்துள்ள அருமையான கிளைமேக்ஸ், தலைவர் Rajinikanth தனது இளமை காலத்தில் கூலியாக நடித்திருப்பதை காட்டும் ஃப்ளாஷ்பேக் காட்சி ஆகியவை ரொம்ப அற்புதமாக வந்துள்ளது. ஆக்சன் நடன அமைப்பு சிறப்பாக உள்ளது. மேலும் அனிருத்தின் பின்னணி இசை மிகவும் சிறப்பாக உள்ளது. ஒவ்வொரு முக்கிய தருணத்தின் தாக்கத்தையும் உயர்த்துகிறது. ஸ்ருதிஹாசன் மற்றும் சத்யராஜ் ஆகியோரும் தங்கள் பாத்திரங்களை மிகச் சிறப்பாக நடித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக கூலி விக்ரம் அல்லது கைதியின் சரியான உயரங்களை எட்டவில்லை என்றாலும் கூட இது வேறு மாதிரியான ஒரு நல்ல படம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் திரைக்கதை மற்றும் இயக்கம் பார்வையாளர்களை தங்கள் இருக்கைகளை விட்டு வெளியேற விடாது. இது தொடக்கத்திலிருந்து முடிவு வரை உங்களை பிடித்து கொள்கிறது. முயற்சித்து பாருங்கள், இது நிச்சயமாக ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சுமித் காடேல் வந்து அவருடைய விமர்சனத்தில் போட்டிருக்காரு. இதை வந்து நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா சொல்ல, அவர் சொன்ன விஷயங்களை தான் சொல்லியிருக்கேன். பாலிவுட் விமர்சகர் இவர். 5க்கு 3.5 ஸ்டார் வந்து அவர் கொடுத்துருக்காரு.